புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து 37 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அவர் இன்னும் மக்கள் மனங்களிலிருந்து மறையவில்லை என்பதற்கு கண்முன் உதாரணம் பல. அதில் அவர் பெயரில் வருகின்ற மாத இதழ்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இன்றைய முன்னணி நடிகருக்கும் உள்ள செல்வாக்கை வெளிச்சமிட்டு காட்டுகின்றன. சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நடிகரின் பெயரில் ஒரு மாத இதழ் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. நன்றாக விற்பனையும் ஆகிறது. அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று அவர் பெயரில் அவர் குறித்து வெளிவருகின்ற மாத இதழ்களும் புத்தகங்களும் மிக நன்றாக விற்பனையாகின்றன. இன்றைய பிரபல நடிகர்களுக்கும் பத்திரிகைகள் வருகின்றன. ஆனால் மாதந்தோறும் வருவதில்லை, விட்டு விட்டு வரும். அவர்களின் படங்கள் வரும்போது மட்டும் அவர்களின் பத்திரிகைகள் விற்பனைக்கு வருகின்றன. அவை நல்ல விற்பனையாகி விடுகின்றன என்று நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியாது. நடிகர்களில் எம்ஜிஆர் பற்றி தான் அதிக புத்தகங்கள் வந்திருக்கின்றன, இன்னமும் வருகின்றன. அவைகளும் விற்பனையாகிக் கொண்டே இருக்கின்றன. இதிலும் எம்ஜிஆர் எவர்கிரீன் ஹீரோவாகவே இருக்கின்றார். வேறு எந்த சூப்பர் ஸ்டாருக்கும் இத்தகைய செல்வாக்கு இருந்ததில்லை, இனியும் இருக்குமா தெரியவில்லை. எம்ஜிஆருக்கும் இன்றைய சூப்பர் ஸ்டார்களாக வர்ணிக்கப்படும் ரஜினி, கமல், விஜய், அஜித் இவர்களுக்குள்ள வித்தியாசம் இதன் மூலம் அறியலாம். எம்ஜிஆரின் வெற்றியின் வலிமையை உணர்த்தவே இந்த சின்ன உதாரணம்.